எம்.ஜி.ஆர் ஒலிப்பதிவு செய்த குடிக்காதே தம்பி பாடல் முதல் நாள் படப்பிடிப்பு. புயல் மழை. ஆனால் அதிசயம் நடந்தது. முதல்வர் எம்.ஜி.ஆர் முன்னின்று நான் குடித்துக்கொண்டே இருப்பேன் திரைப்படத்திற்காக குடிக்காதே தம்பி என்ற பாடலை ஒலிப்பதிவு செய்தார். பாடலை கவிஞர் வாலி எழுதினார். மெல்லிசை மன்னர் விஸ்வநாதன் இசை அமைத்தார். கம்பீரமாக பாடினார் டி எம் சௌந்தரராஜன். ஊர் மக்கள் மத்தியில் மதுவின் கொடுமைகளை விளக்கி கதையின் நாயகன் நடிகர் விஜயகுமார் பாடுவதாக காட்சி படமாக்கப்பட வேண்டும். ஊர் மக்களாக ஐநூறு துணை நடிகர்களும் நடிப்பார்கள். படப்பிடிப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் ஜமீன் பல்லாவரம், சென்னை. குறிப்பிட்ட படப்பிடிப்பு தினத்திற்கு மூன்று நாள் முன்னதாகவே இடி மின்னலுடன் புயல் மழை ஆரம்பமாகிவிட்டது. முதல் நாள் படப்பிடிப்பு கேள்விக்குறியானது. ஆனாலும் முதல் நாள் படப்பிடிப்பை ரத்து செய்யக்கூடாது என்று நான் உறுதியாக இருந்தேன். இயக்குநர்கள் S P Muthuraman, K Balachander, Bharathi Raja இவர்கள் எல்லோரும் எனக்கு ஆறுதல் கூறினார்கள். நடிகர் தேங்காய் சீனிவாசன், புன்னகை அரசி கே ஆர் விஜயா, புஷ்பலதா, நடன அமைப்பாளர் புலியூர் சரோஜா இவர்கள் எல்லோரும் நடப்பது நல்லதாகவே நடக்கும், நம்பிக்கையுடன் இருங்கள் என்றார்கள். இடி மின்னல் புயல் மழை ஓயவில்லை. வானிலை அறிக்கையும் பயங்காட்டுவதாகவே இருந்தது. தொலைபேசி வாயிலாக முதல்வர் எம்ஜிஆரை தொடர்பு கொண்டேன். உங்கள் படப்பிடிப்பு தடையில்லாமல் நடக்கும், மழை நிற்கும் என்று வாழ்த்தினார். ஆனால் மழை ஓயவில்லை. நாளை காலை படப்பிடிப்பு நாள். அதற்குள் மழையில் லொக்கேஷன் நிலவரம் எப்படி இருக்கிறது என்று அறிவதற்காக ஜமீன் பல்லாவரம் புறப்பட்டேன். இரவு மணி எட்டு. மழை விட்டு விட்டு பெய்து கொண்டிருந்தது. ஜமீன் பல்லாவரத்தில் மின்சாரம் இல்லை, தெரு விளக்குகளும் எரியவில்லை, மக்கள் நடமாட்டமும் இல்லை. தெருவெல்லாம் ஆறாக தண்ணீர் ஓடியது. அம்பாசிடர் கார் ஹெட்லைட் வெளிச்சத்தில் காரை திருப்பி திருப்பி லொக்கேஷனை பார்த்தேன். மின்னல் வெளிச்சத்தில்தான் அந்த கிராமத்தின் வீடுகள் தெரிந்தது. கண்ணுக்கு எட்டிய கொஞ்ச தூரத்தில் மூன்று அடி உயரத்தில் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் ஒரு சிறு மேடை தெரிந்தது. அருகில் சென்று பார்த்தேன். அங்கே ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த மேடையில் ஒரு அழகிய சிலை இருந்தது. உற்று பார்த்தேன். அது எனக்கு மிகவும் பிடித்தமான சிலை. நான் வணங்கும் தெய்வத்தின் சிலை, வீர அனுமன் சிலை. ராமபக்த அனுமனே, நாளையும் நாளை மறுநாளும் மழையை நிறுத்தி வைக்க வேண்டும், நான் படப்பிடிப்பை முடிக்க வேண்டும் என்று ராமபக்த அனுமனிடம் உருக்கமாக வேண்டினேன். அஞ்சனை மைந்தனே, அனுமனே, உங்கள் தலைவரின் பெயர் ராமச்சந்திரன். அவர் பெயரைத்தான் எங்கள் தலைவருக்கும் வைத்திருக்கிறார்கள். அவர் கட்டளைப்படித்தான் இந்த படப்பிடிப்பை நடத்துகிறேன். இது மக்களின் நலனுக்காக எடுக்கும் படம், மதுவின் கொடுமைகளை விளக்கும் படம். நீங்கள் இரண்டு நாள் புயல் மழையை நிறுத்தி வைத்தால் போதும், குடிக்காதே தம்பி பாடலை படமாக்கி விடுவேன் என்று கோரிக்கை வைத்தேன். இடி முழக்கம் ஒலித்துக் கொண்டுதான் இருந்தது. மறுநாள் காலை எல்லோரும் படப்பிடிப்புக்கு ஆயத்தமாகிவிட்டோம். என்ன ஆச்சரியம்! சட்டென புயல் மழை நின்றது. புதிய சூரியன் சிகப்பு வண்ணத்தில் பிரம்மாண்டமாக உதயமானது. இப்படி ஒரு சூரியனை நான் பார்த்ததே இல்லை. ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் படப்பிடிப்பை துவங்கினோம். ஏப்ரல் மே ஜூன் மாதம் போல் வெயில் கொளுத்தியது. இன்றைய படப்பிடிப்பு இனிதாய் முடிந்தது. முதல்வர் எம்ஜிஆரை தொடர்பு கொண்டேன். அவர் தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார். மறுநாள் காலை படப்பிடிப்பு சுறுசுறுப்பாக தொடங்கியது. பகல் மூணு மணிக்கெல்லாம் பாடல் முடிவடைந்தது. அனுமன் எங்கள் கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றிவிட்டார். நன்றி சொல்லியபடி பேக்கப், வீட்டிற்கு புறப்படலாம் என்றேன். அடுத்த வினாடி தபதபவென்று எங்கள் தலையிலே மழை கொட்டியது. இடி மின்னல் ஒலித்தது. அப்படியே ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் என்று அசையாமல் நின்றோம். அனுமனின் ஜெயந்தியை ஒட்டி ஜமீன் பல்லாவரத்தில் உள்ள ஸ்ரீ வீர சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு புகழாரம் சூட்டுகிறேன். நட்புக்கு வணக்கம்.